இந்த நாட்டில் மோடிக்கு எதிரியே இல்லை, எனவே தேர்தலே அவசியம் இல்லை என்ற சூழலுக்கு இந்த நாட்டின் சகல அமைப்புகளையும் கொண்டு போய் சேர்க்கும். ஒரு ஹிட்லரை போல, ஒரு முசோலினி போல மோடி உட்கார போகிறார். இது எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு, எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ என்று பார்த்துக்கிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாடை நாசமாக்க போறானுங்க, தெருவுல பொம்பளைகளை கட்டி வச்சு அடிக்க போறானுங்க, வீடு புகுந்து பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சிருக்க போறானுங்க, எல்லா யோகியத்தனமும் பண்ணுவான். நேற்று நேரம் போய் ஒரு பேங்க் மேனேஜரை ஒரு ஏடிஎம் வாசலை வச்சு செருப்பால் அடிச்சிருக்கான் ஒரு சல்லி பையன் பிஜேபி. சர்வாதிகார அரசாங்கம் மக்களை மிரட்டும், பயமுறுத்தும். பட் அஞ்சாதீங்க, பயப்படாதீங்க, களத்துல இறங்குங்க, நாங்க உங்களோடு நிற்போம் என்று அறிவித்திருக்கார். வணக்கம் தோழர்களே, இனிமேல் இந்தியால தேர்தல்லாம் நடக்காதுங்க. நான் தான் இந்த நாட்டினுடைய அதிபர் என்று மோடி அறிவித்துக் கொள்ள போகிறார். இந்த நாட்டில் மோடிக்கு எதிரியே இல்லை, எனவே தேர்தலே அவசியம் இல்லை என்ற சூழலுக்கு இந்த நாட்டின் சகல அமைப்புகளையும் கொண்டு போய் சேர்க்க போகிறார். ஏற்கனவே இந்த காவி கும்பல் சில்லறைத்தனத்தால சுயமா இயங்குகின்ற பல்வேறு அமைப்புகளை எல்லாம் சிதைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருக்கிறார். அதோட மட்டும் இல்லாம எல்லா அமைப்புகளிலும் காவிகளை கொண்டு போய் நிரப்பி இருக்கிறார்கள் நீதிமன்றம் வரைக்கும். இந்த இடையில தான் ரெண்டு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நேற்று நடந்திருக்கு. ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கான ஆய்வு அறிக்கையை கொண்டு போய் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அமுல்படுத்த போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா அவசர அவசரமா அள்ளி தெளித்த கோலத்தில் ஒரு ரெண்டு தேர்தல் ஆணையரை நியமித்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி, நீதிமன்றத்தின் நீதிமன்றத்தின் கண்டிப்பை மீறி ரெண்டு தேர்தல் ஆணையர்களை நேற்று நியமித்திருக்கிறார்கள். இன்னைக்கு அவர்கள் பதவியேற்றுக் கொள்ள போகிறார்கள். அந்த ரெண்டு பேரும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நலம் விரும்பிகள், கால் கழுவுவார்கள். இப்போ யோசிங்க, இந்த ரெண்டு பேரை வச்சு என்ன பெருசா நேர்மையா ஒரு அரசியல் நடத்திட போறாங்க, நேர்மையா ஒரு தேர்தலை என்ன நடத்த போறாங்க? ஒன்றும் இல்லை. எனவே மக்கள் வீதிக்கு இறங்கி போராட்டத்தை நடத்துங்கள் என்று சந்திரசூட்டை சொல்லும்படியான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது இந்தியால? தேர்தல் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய முக்கியமான மையப்புள்ளி. தேர்தல்ல தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு ஒன்றை உருவாக்கி மக்கள் வாக்களித்து தனக்கானவர்களை உருவாக்கி கொள்வார்கள். தேர்தலை இல்லைன்னா தன்னைத்தானே முடிசூட்டி கொண்டு ஒரு ஹிட்லரை போல, ஒரு முசோலினி போல மோடி உட்கார போகிறார். அப்படி என்ன நடக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையம் ஒரு தனி பாடி, அது தனித்து இயங்குகிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை ஏற்கனவே சதச்சு காலி பண்ணியாச்சு, சின்ன பின்னமா போயாச்சு. இந்தியாவில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தை சிதைத்து நீர்த்து போக வைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருக்கிறது இந்த காவி கும்பல். மேலும் இதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான செயல் திட்டங்களை கையில் எடுத்து வந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரை உருவாக்குனாங்க, தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அது ஒரு பெரிய ஸ்டோரியாவே சொல்லலாம். ஏற்கனவே போன ஆண்டு உச்ச நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருந்தது மோடி கும்பலை. இங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க முடியாது. தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கணும்னா மூன்று பேர் கொண்ட கமிட்டி தேர்ந்தெடுக்கும். ஒன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இன்னொருவர் இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, இன்னொருத்தர் பிரதான எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி தலைவர். அவங்களாம் சேர்ந்துதான் இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கணும். ஆனா இன்னைக்கு எப்படி வழக்கம் மாறி போச்சு அப்படின்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதியே இல்லாம தேர்வு செய்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். கடுமையா நீதிமன்றம் எச்சரித்தது. பின்னாடி அது உட்கார்ந்து முறைப்படி பேசி முறைப்படி அந்த சட்டத்திட்டங்கள் விதிமுறைகளை உருவாக்கி அப்புறம் அதை அமல் கொண்டு வாங்க. இப்போதைக்கு தேர்தல் ஆணையத்துல இன்னைக்கு இருக்கிற நடைமுறையின்படி தேர்வு செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவசர கதியில ஒரு சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்தின்படி மோடி இருப்பாரு, அதாவது பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, அவர் சுட்டி காட்டுகிற ஒரு அமைச்சர் இருப்பாரு, அவரோட எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு. இதுல பெரும்பான்மை மோடி கூட இருக்கிறவனுங்க. அப்ப அவங்க எடுக்கிறதா முடிவு. இவர் டம்மியா உட்கார்ந்து இருப்பாரு எதிர்கட்சியினுடைய தலைவர். இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதி உள்ள இருந்தாருன்னா மூன்று பேரும் மூன்று வேற வேற ஆளுங்க. அப்ப மூன்று விதமான கருத்து வரும். அதுல எது மெஜாரிட்டியோ அவங்க ஜெயிக்கும் போதுதான் நேர்மையா எதுவும் நடக்கும். இன்னைக்கு அது இல்லை. அப்ப இந்த சட்டத்தின்படி நேத்து பதினாலாம் தேதி அவசர அவசரமா கூடியிருக்கு இந்த கும்பல். பதிமூணாம் தேதி ராத்திரி அவசரமா இருநூத்தி பன்னெண்டு பேருடைய லிஸ்ட் யாரெல்லாம் தேர்தல் ஆணையரா போடலாம், அந்த லிஸ்டை எதிர்கட்சி தலைவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர், அதாவது காங்கிரசினுடைய தலைவரா இருக்கிற சௌத்ரி, அவர் கலந்துக்கிறாரு இதுல. இப்ப சௌத்ரி கலந்துகிட்டார் இல்லையா, இந்த கூட்டம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, பதிமூணாம் தேதி முடிவு பண்ணி லிஸ்ட் அனுப்புறாங்க. பதினாலாம் தேதி அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டம் பிரைம் மினிஸ்டருடைய வீட்டுல நடக்குது. அந்த கூட்டம் வெறும் ஐந்து நிமிடங்கள் கூட நடக்கல. அவசர அவசரமா இவர் என்ன கேட்கிறாரு எதிர்கட்சி தலைவர், ஏங்க இருநூத்தி பன்னெண்டு பேர் அனுப்பியிருக்கீங்களே, நான் எப்படி படிச்சு இவங்களுக்கு என்ன பின்புலம், அவங்க பயோடேட்டா எல்லாத்தையும் நான் என்னைக்கு பார்த்து தேர்ந்தெடுக்கிறது, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அனுப்புங்க, அவங்க ஆறு பேர்ல யாரு குவாலிஃபைன்னு நான் பார்த்து நான் சொல்றேன் அப்படின்னு கேட்க, பதினாலாம் தேதி நேத்து கூட்டம் நடக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணா ஆறு பேரை சே தேர்வு பண்ணியிருக்க அந்த குழு அதை வந்து இவர் எதிர்கட்சி தலைவர் கையிலே கொடுக்கல, சௌத்ரியோடைய கையிலே கொடுக்கல. அப்ப அவர் போய் உட்கார்றாரு, அஞ்சு நிமிஷத்துல அந்த ஆறு பேர் பேரையே கண்ணிலே காட்டல. திடீர்னு வர்றாங்க. இந்த கூட்டத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, சட்டத்துறை அமைச்சர் இருக்காரு, மோடி இருக்கிறாரு, அதோட எதிர்கட்சி தலைவர் சௌத்ரி இருக்காரு. இந்த மூணு பேரோட அமித்ஷாவும் உட்கார்ந்துருக்காரு. அமித்ஷாக்கு என்ன வேலை? சட்டப்படியா அமித்ஷா அங்க இருக்க கூடாதுங்க.
ஆனா அமித்ஷா உள்ள உட்கார்றாரு. அப்ப அமித்ஷாவும் மோடியும் தேர்ந்தெடுத்த இந்த ஆறு பேர்ல அதே ரெண்டு பேரை இவங்களே தேர்ந்தெடுத்துறாங்க. எந்த வாய்ப்பும் எதிர்கட்சி தலைவர் கொடுக்கவே இல்லை. அப்படியே கொடுத்திருந்தாலும் அவர் ஒத்த நபர், இவங்க ரெண்டு பேர். புரியுதுங்களா? இதுக்குதான் இப்படியான ஒரு சட்டத்தவே இந்த கும்பல் கொண்டு வந்தது. அப்ப அவசர அவசரமாக ஒரு ரெண்டு பேரை நியமிக்கிறாங்க. சுக்வீர் சிங் சந்து, ஞானேஷ்குமார். இந்த சுக்வீர் சிங் சந்துன்றவர் பஞ்சாப்காரர், ஞானேஷ்குமார் வந்து கேரளாக்காரர். எண்பத்தெட்டு பேட்ச்ல ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க, ஒன்னா ஐஏஎஸ் பாஸ் பண்ணி வெளியே வந்தவங்க. இவங்க யாருடா அப்படின்றதான் மிகப்பெரிய அதிர்ச்சியே. என்னடா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ஆறு பேர்ல அவதி அவதியா ரெண்டு பேரை இந்த ரெண்டு கும்பல் செலக்ட் பண்ணிச்சுல, அதுவும் மோடி அமித்ஷாவும் செலக்ட் பண்ணிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம இந்த கூட்டத்துல எந்த தொடர்பும் இல்லாத அவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேருடைய லிஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு பேர் யாருடா அப்படின்னா, ஞானேஷ்குமார் அப்படின்னு இருக்காங்கல்ல, இவரு அமித்ஷாவினுடைய நெருக்கமான தொண்டர். அமித்ஷாவினுடைய சகல விஷயங்களையும் கூட நின்னவர். அமித்ஷா உள்துறைக்கும் கூட்டுறவுத்துறைக்கும் அமைச்சர். இந்த ரெண்டு துறைக்கும் இவர் கூட நின்னு செயல்படுத்தி அமித்ஷாவுக்கு அவ்வளவு வேலை பார்த்து கொடுத்திருக்கிறார். கூட்டுறவுத்துறையெல்லாம் முழுக்க முழுக்க நின்னு வேலை பார்த்திருக்காரு. அமித்ஷா காற்றாடத்தெல்லாம் போய் வேலை பார்த்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீரை ரெண்டா பிரிச்சு யூனியன் பிரதேசமாக்குனாங்கல்ல, அப்ப யூனியன் பிரதேசமாக்கும் போது அந்த பகுதியினுடைய ஆளுகிறவராக, தலைமை பொறுப்புல இருக்கிறவராக இருந்தவர் இந்த குமார். புரியுதுங்களா? கேரளாக்கார குமார். அவர் தான் இருந்து இதை பிரிச்சு விட்டு எல்லா வேலையும் பார்த்து விட்டு அங்க பெரிய நெருக்கடியை உண்டாக்கி கடுமையான ஒரு நெருக்கடியான சூழலை பத்திரிகைக்காரர்களுக்கும் சமூக செயல்பாட்டாளருக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் உருவாக்கி ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக காஷ்மீரை மாத்தினதுல முன்னூத்தி எழுபது போட்டு தள்ளினதுல எல்லாத்துக்கும் இவர் பங்கு உண்டு. அதை தாண்டி அதெல்லாம் முடிச்ச பிறகு இவர் அப்படியே கொண்டு வந்து அயோத்தியில இறக்குறாங்க. அயோத்தியில இந்த ராம ஜென்ம அறக்கட்டளை இருக்கு தெரியுமா, அந்த அறக்கட்டளை மேற்பார்வையிடுவது, அதை செவ்வனை செய்து முடிக்கிறது வரைக்கும் எல்லா வேலையும் இந்த குமார் தான் பார்த்திருக்காரு. இந்த ஆளு எப்படி நியாயமா நடத்துவான் தேர்தலை? இந்த ஆளு எப்படி நியாயமா நடத்துவான்? இந்த சுக்வீர் சிங் இருக்கார் இல்லையா, இந்த சுக்வீர் சிங் யாருன்னா பஞ்சாப்ல பிறந்தவர், எண்பத்தெட்டு பேட்ச், அதெல்லாம் ஓகே. இவர் நெடுஞ்சாலைத்துறையினுடைய தலைவராய் இருந்தவர். அது மட்டும் இல்லைங்க, நெடுஞ்சாலைத்துறையில எங்கெல்லாம் மோடிக்கு பேர் வாங்குச்சோ அந்த திட்டமிடல் எல்லாம் இவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. சமீபத்துல கூட கேதாரிநாத் பத்ரிநாத், உங்களுக்கு தெரியும், இது ரெண்டும் ஒரு புனித தலங்களா இந்துக்களால கொண்டாடப்படுகிற இடம். இதனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு கீடு அம்புட்டையும் கட்டமைக்கிற பணி இவர்கிட்ட தான் கொடுத்திருக்கானுங்க. அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? இந்த கோயிலு, கோயில் குளம் இதெல்லாம் செப்பனிடுவது, செம்மை பண்ணுவது, ரோடு போடுறது, மக்கள்கிட்ட நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான சகல வேலையும் இவரும் பார்த்திருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு பீஸுமே அமித்ஷா மோடிக்கு கால் கழுவியவர்கள்.
இப்ப இவங்க எப்படி நேர்மையா ஒரு தேர்தலை நடத்த முடியும்? இவர்கள் எப்படி இந்தியாவின் தேர்தலை ஜனநாயக பூர்வமா நடத்த போறாங்க? கிடையாது. நாளைக்கு தான் இந்த சட்டம், தேர்தல் சட்டத்திட்டம், தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்யற சட்டத்திட்டம் அதெல்லாம் தப்பா இருக்கு, நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலுக்கு எதிராக இருக்குன்னு கேஸ் போட்டிருக்காங்க காங்கிரஸ் உட்பட பல அமைப்புகள். அந்த விசாரணையே நாளைக்கு தான் வரப்போகுது. ஆனா அதுக்குள்ளேயே அவசர அவசரமா எந்த சட்டம் கூடாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுதோ அந்த சட்டத்தின் கீழே ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியாச்சு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு, எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ வந்து பார்த்துக்கிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே மாதிரியான அடையாள அட்டை, தேர்தலுக்கான அடையாள அட்டை தயாரிக்க போறாங்களாம். அதுலயும் ஒரே மாதிரி தேர்தல் எப்படி வைக்கப்பாங்களாம், சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு செக்மெண்டா நடத்தி முடிச்சிருவாங்களாம், ஒரே காலகட்டத்தில் நடத்தி முடிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் நூறு நாளைக்கு இடைவெளியில உள்ளாட்சி தேர்தல்கள், மாநகராட்சி நகராட்சி இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இந்த உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தி முடிப்பாங்களாம். இப்போ சட்டமன்றத்துல எப்போ எந்த அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நாடாளுமன்றம் முடிகிற போது இந்த சட்டமன்றத்தினுடைய காலமும் முடிவடையும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்றான், அப்பதான் கரெக்டா மூணாவது முறை ஆட்சிக்கு வர்றவனுடைய காலம் முடிவடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இது ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்த கும்பல் வச்சிருக்குன்னா, நாம ஒருவேளை அடுத்த முறையும் வந்துட்டோம்னா நாம ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி செய்வோம், அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல முடியும். எவ்வளவு திருட்டுத்தனம் பாருங்க. அதுக்கு மேல இது நடைமுறைக்கு வரும். இன்னைக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்த ஊர் ஊரா நாங்க போய் கேட்டோம், மாநிலங்களை பூரா நாங்க கேட்டோம், மக்களை பூரா நாங்க போய் விசாரிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாள் நாங்க உழைச்சிருக்கோம்னு அந்த கும்பல் கொண்டு போய் ஆஹ் திரௌபதி முர்மு அம்மா கிட்ட கொடுத்திருக்காங்க. ராம்நாத் கோவிந்த் என்கிற முன்னாள் குடியரசுத் தலைவருடைய தலைமையில தான் இந்த குழு இயங்கி கொண்டு போய் அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த அம்மா அறிக்கையை வெளியிட்டு என்னைக்கு சப்மிட் பண்றாங்களோ அப்ப இருந்தே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறைக்கு வரும். அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை தொங்கு சட்டமன்றமோ அல்லது சட்டமன்றம் கலைக்கப்பட்டாலோ அங்க உடனடியா ஒரு தேர்தல் வச்சுக்கலாம். அந்த தேர்தல் நடந்தாலும் பாராளுமன்ற தேர்தல் எப்ப நடக்குதோ அப்ப இந்த சட்டமன்ற காலம் முடிவடையும் என்று ஒரு அதிபயங்கரமான மாநில உரிமையை காவு கொடுக்கின்ற, மாநிலங்களினுடைய உரிமையை பறிக்கிற, மாநில மக்களினுடைய உணர்வுகளை துண்டாடக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதையும் நேற்று சமர்ப்பித்து முடிச்சு விட்டானுங்க. அப்ப என்ன பண்ண போறோம்? இந்த நாடை நாசமாக்க போறானுங்க, தெருவுல பொம்பளைகளை கட்டி வச்சு அடிக்க போறானுங்க, வீடு புகுந்து பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சு இழுக்க போறானுங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவான். நேத்து நேரம் போய் ஒரு பேங்க் மேனேஜரை ஒரு ஏடிஎம் வாசலை வச்சு செருப்பால் அடிச்சிருக்கான் ஒரு சல்லி பையன் பிஜேபி காரன், தமிழ்நாட்டுக்குள்ள திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அப்ப எங்க வேணாலும் எதை வேணாலும் நடத்துற அளவுக்கு காவிகள் ஏறி பாஞ்சுட்டு நிப்பானுங்க. அப்ப இந்த கேவலமான சூழ்நிலையை பார்த்துட்டு தான் சந்திரசூட் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை மக்களுக்கு கொடுத்திருக்காரு. உங்களுக்கு தெரியும், சந்திரசூட் மிக நேர்மையான நீதிபதி மட்டும் இல்ல, மக்கள் பக்கத்துல நிக்கிற நீதிபதியா இன்றைக்கு இருக்கிறார். ஒரே நம்பிக்கையா அவர் மட்டும்தான், அவரும் அவர் கூட இருக்கிற ரெண்டு மூணு நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகாரத்தை எதிர்த்து மக்கள் வீதிக்கு வாருங்கள், அதிகாரத்தை எதிர்த்து உங்களுக்கான உரிமைக்காக போராடுங்கள், தெருவில் இறங்கி உங்கள் உரிமைக்காக போராடினா தான் எதுவும் கிடைக்கும். நியாயம் தானேங்க? போராடாம வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா களத்துக்கு வரணும், நம்ம உரிமையை வேற யாரும் வாங்கி தரமாட்டான். அப்படி பெற்று தருவது பேர் பிச்சை, போராடி பெறுவதற்கு பேரு தான் உரிமை. அந்த உரிமைக்காக களத்துல வந்து இறங்குங்கன்னு சொல்றாருல. அப்ப சூழல் எப்படி போயிருச்சுன்னு பாருங்க. நாங்கள் ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் காப்பாற்ற போராடி கொண்டிருக்கிறோம், எங்களால் முடிந்த அத்தனையும் செய்கிறோம். அது எவ்வளவு பெரிய இயலாமையினுடைய வெளிப்பாடுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க செய்யறோம், ஆனா எங்க கை மீறி எல்லாம் போயிட்டே இருக்கு. மக்கள் நீங்கள் களத்துல இறங்காம எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாதுன்னா அதுக்குள்ள இருக்கிற வழியே சர்வாதிகார அரசாங்கம் மக்களை மிரட்டும், பயமுறுத்தும். அஞ்சாதீங்க, பயப்படாதீங்க, களத்துல இறங்குங்க, நாங்க உங்களோடு நிற்போம் என்று அறிவித்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலைக்கு இந்தியா போயிருக்கிறது என்பதனுடைய எடுத்துக்காட்டு. ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இப்படி ஒரு அறிவிப்பை செய்யறாருன்னா இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எப்படி சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தின் முன்னாடிதான் நம்ம சமம். அந்த அரசியல் சாசன சட்டமே இல்லைன்னா நம்ம ஜீரோ. அந்த இடத்துக்கு நம்ம தள்ளிட்டு இருக்கு இந்த கும்பல். சோ தோழர்களே, மிக அதிர்ச்சிகரமான செய்தியாக நான் இதை பார்க்கிறேன். கடந்து போக முடியாத உண்மையும் கூட இது. அப்ப காவிகளை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், அடிச்சு நொறுக்கி தூக்கி எறியணும் அவங்கள. இல்லைன்னா இந்த நாட்டை சல்லி சல்லியா உடைச்சு காலி பண்ணி ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவானுங்க. அதற்கான அடையாளம் தான் இந்த ரெண்டும்.